ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே கிளம்புறோன்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். வாங்க போகலாம். என் பையன் பார்த்தீங்கன்னா பர்த்டேக்கு வந்து பூ வாங்கிட்டு வந்தான். அதை வந்து உதிரி பூ வாங்கிட்டு வந்தான். இதை நைட்டு வந்து கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இவ்வளோ பூ வந்திருக்கு. பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தான், நான் வந்து கட்டி வைக்கலை. இந்த ட்ரெஸ்ஸும் என்னோடய பர்த்டேக்கு எடுத்தது தான். இப்போ இந்த பூவை வச்சுக்கலாம், சரியா? வச்சுட்டு இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா என்னோடய பர்த்டேக்கு நான் எடுத்த ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சரிங்களா? அந்த பூ வச்சுட்டு இந்த ட்ரெஸ்ஸை போட்டாச்சு. இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா என்னென்னு பார்த்து சொல்லுங்கள். ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா? என் பையன் வாங்கி கொடுத்த பூவு, புது ட்ரெஸ் போட்டு நம்ம திருச்செந்தூர் கோயிலுக்கு கிளம்பிட்டோம், சரிங்களா? வாங்க போகலாம். அங்கே போய் வீடியோ எடுத்து காமிக்கிறேன் வாங்க, சரிங்களா? பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஏறியாச்சு. ட்ரெயினில் தான் போயிட்டுருக்கோம் திருச்செந்தூருக்கு. நம்ம இறங்கக்கூடிய இடம் வந்துருச்சு. ட்ரெயின் ஏறி பார்த்தீங்கன்னா அடுத்து இறங்க போகிறேன். இறங்கக்கூடிய இடம் வந்துருச்சு. இறங்கிட்டு பார்க்கலாம் எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு தெரியல. ஏன்னா மாசி திருவிழா வேறு நடக்குது அங்கே. எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு தெரியல. இப்போ நம்ம ட்ரெயின்லேருந்து இறங்க போகிறோம். ட்ரெயினில் கூட்டமே இல்லை, இறங்கியாச்சு. பாப்பா இறங்கிட்டா ஃபஸ்ட்டு, பார்த்தீங்களா? திருச்செந்தூர் வந்தாச்சு. போர்டு தெரியுதா பாருங்கள். கடல் அலை போல் கூட்டம். அப்பா எவ்வளோ கூட்டம் வருது பாருங்கள். நாங்கள் போகிறப்பயே இவ்வளோ கூட்டம் இருக்குது. நாங்கள் வந்து சரியான வெயிலில் நடந்து வந்து போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ தான் உள்ளே போகிறோம். சாப்பிட்லான்னு சொல்லிட்டு லைனில் நிற்கிறோம். சாப்பிட்ற இடத்துல கூட்டத்தை பாருங்கள், சரியான கூட்டமாக இருக்குது. இந்த வேல் பார்த்தீங்களா, கோபுரத்தில் வேல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதை ஒரு வீடியோ எடுத்தேன். எல்லோரும் எனக்கு தெரியாது, நானும் திருச்செந்தூர் 2-3 டைம் வந்திருக்கேன், ஆனால் எடுத்தது கிடையாது. ஒரு நபர் எடுத்தாங்க, அதை பார்த்து நான் எடுத்தேன். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு வந்தாச்சு. ஏன்னா சாமி கும்பிட போகலான்னு பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். அதனால் கடற்கரைக்கு போயிட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு பாப்பா சொன்னால். அதனால் கடற்கரைக்கு வந்தாச்சு. கடலை பாருங்களேன், கடலை பார்க்குறப்பே எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குல்ல. எவ்வளோ பெரிய கடல், மத்தியான வெயில். நான் கடலுக்கு வர்றப்ப மணி 2:30 மணிக்கு கடலுக்கு வாரோம். சரியான வெயில் பாருங்கள். கடல் அலை சூப்பராக வந்துச்சு, விரட்டி விரட்டி வந்துச்சு அலை. நல்லா என்ஜாய் பண்ணோம்.
பாப்பாவும் நல்லா என்ஜாய் பண்ணா. கடல் அலை பார்த்தீங்களா, அலை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்ட்டு. நிறைய பேர் திருச்செந்தூருக்கு வர முடியாமல் இருப்பீங்க. அவங்க எல்லோரும் இந்த வீடியோ பார்த்து ஹாப்பியாக இருங்க, சரிங்களா? அப்படியே நம்ம வந்து கடலுக்குள்ளெல்லாம் <laughs> போக முடியாது, பயம். அதனால் அலையை மட்டும் என்ஜாய் பண்ணோம். அலை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வருது. மண்ணாக கொண்டு வந்து ஃபேண்டுக்குள்ளே ஃபுல்லாக மண்ணாக உள்ளே ஏறிடுச்சு. ஆனால் காலில் போட்டிருந்த கொலுசு சூப்பராக வெள்ளையாயிடுச்சுங்க. ஓகே, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.